ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. குளிரு குளிருது. இவங்கெல்லாம் எப்படிதான் குளிக்கிறாங்களோ?
ஐயப்பாவை நினைச்சு ஒரு முங்கு முங்கு குளிரும் தெரியாது, ஏதும் தெரியாது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஐயோ, நான்லாம் பன்னெண்டு மணி வரை தூங்குறவன். என்னை காலக்காத்தால எழுப்பிட்டு வந்து இப்படி பச்சை தண்ணியில குளிக்க சொல்றாங்க.
A few moments later.
பட்டுக்குட்டி, ஏன் சோகமா இருக்கீங்க?
அதுவாங்க, இன்னைக்கு சண்டே, சிக்கனா மட்டனான்னு அம்மா கிட்ட கேட்டதுக்கு கார்த்திகை விரதம்னு சொல்லிட்டாங்க.
ஹே கன்னிசாமி, இன்னைக்கு கார்த்திகை தொடங்குது. இனிமே இந்த ஒரு மாசத்துக்கு நீயும் மத்தவங்க மாதிரி நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, சரியா?
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
என்னமோ டெய்லி பிரியாணியா மீன் குழம்பு வைக்கிற மாதிரி.
செய்யறதே வாரத்துக்கு ஒரு நாள். அன்னைக்கும் அமாவாசை பௌர்ணமி வந்தா லீவ் வேற விட்டுருவீங்க. ஐயப்பா, நான் இந்த கார்த்திகை மாதத்தை புயல் வேகத்துல கடக்க வேண்டும். இடையில் இடையில் பிரியாணி வீட்டு கல்யாணங்கள் வரக்கூடாது. இந்த மாதம் என் ஒரே பிரார்த்தனை இதுதான். அதனால் இதை நிறைவேற்றுங்கள் ஐயப்பா.
தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
சாமி சரணம்.
குட்டி சாமிய பார்த்து கத்துக்கோட கலையில எந்திரிச்சு குளிச்சு கோவில் போயிட்டு எவ்வளவோ நல்ல பிள்ளையா இருக்காங்க. கத்துக்கோட கத்து.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
நீ இந்த வயசுலயே எதிர்த்து பேசுற, அவரை பார்த்து கத்துக்கோடா, எவ்வளவு நல்ல பையனா இருக்காருன்னு பாரு.
என்னது, நானா நல்ல பையனா?
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
The next day.
டேய், ஏன்டா ஷூ போடாம வந்த? கிரவுண்ட சுத்தி அஞ்சு ரவுண்ட் ஓடு, இதான் உனக்கு பனிஷ்மென்ட்.
சார், ஐயப்பா சாமிக்கு மாலை போட்டிருக்கேன்.
அப்படிங்களா சாமி? சரிங்க சரிங்க சாமி.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
சார், பரிச்ச பேப்பர்ல முட்டை போடாதீங்க சார்.
ஏன்டா?
கார்த்திகை மாசம் விரதம்.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
எங்கடா இவ்வளவு வேகமா போயிட்டு இருக்க? இங்க வா.
சாமி, நான் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கேன். இப்பெல்லாம் கூப்பிடக்கூடாது. வாங்க சாமி, போங்க.
சாமி அப்படிதான் பேசணுங்க சாமி.
வா சாமி, உன் மண்டையில இருக்கிறத என் மண்டையில ஏத்த நினைக்காத. என்ன சுதந்திரமா வாழ விடு.
என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் அழுத்துங்க.
ஏன்னால்
ஏஐக்கு அடுத்த கஷ்டம் என்னன்னு அப்பதான் உங்களுக்கு தெரியும்.